அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே Mugappair சைட்டுக்கு வந்திருக்கோம். Mugappair கிரவுண்ட் ஃப்ளோர் ரூஃப் போட்டு 21 நாள் வச்சுருந்து சென்ட்ரிங் பிரிச்சுட்டு காலம் ஷார்ட்ரு போட்டு காலம்லாம் கனெக்ட் போட்டாச்சு. ஒரு சில காலம் வந்து இங்கே செவுரு இருக்கிறதால காலம் போட முடியல, உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். எந்தெந்த காலம் வாய்ப்பு இருக்கோ அதெல்லாம் நாங்கள் பெட்டி மாட்டிட்டோம். ஏன்னா நமக்கு லைன் கிடைக்கும் நீட்டாக. அது மாதிரி செவுரு போடும்போது நம்மளுக்கு வந்து வருவதுக்கு குத்தான்குச்சி போகிறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து காலம் வந்து பெட்டி மாட்டி போட்டாச்சு. ஏன்னா கவரும் பிரச்சனை இல்லாமல் நமக்கு வந்துடும். நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம brick work வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். மேஸ்திரி வந்து தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சில ஐடியாலாம் கொடுத்துருக்கோம். எதை எதை எப்படி செய்ய போகிறோம், பிளானை வச்சுட்டு வீட்டுக்காரரை வச்சுட்டு அதில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டாக என்ன பண்ணலாம், அந்த பிளானில் இருக்கிறதுல ஏதாவது மாற்றினா என்ன இன்னும் நல்லா நம்மளுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக நம்மளுக்கு பயன்படுத்துறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி அதெல்லாம் மாற்றி ட்ராயிங்கில் எழுதி கொடுத்துட்டு அதன்படி இப்போ வேலைகள் செய்ய சொல்லியிருக்கோம். குத்தான்குச்சி போடுறது, கலவகணம் எப்படி மெயின்டைன் பண்ணுறது, என்ன ரேஷியோ போடுறோம், அனைத்துமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. இதே மாதிரி நம்ம தொடர்ந்து நம்ம நிறைய கட்டுமானங்கள் பண்ணிகிட்ருக்கோம், கன்சல்டிங் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கும் கன்சல்டேஷன் வேணும், இது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு, ஐடியா சொன்னால் நம்மளை கூப்பிடுங்க. ஒரு ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம பண்ணி தரணும்னாலும் நம்மளை நீங்கள் கூப்பிடலாம். பிளானு ஸ்ட்ரக்சர் ட்ராயிங் வேணாலும் நம்மளை நீங்கள் கூப்பிடலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதே நம்ம சைட்டோடய மேலே நிற்கிறோம், நம்ம மாடியில் நிற்கிறோம். வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 12 காலத்தில் ஒரு 3 காலம் செவுரு இருக்கிறதால வந்து பெட்டி மாட்ட முடியாத கண்டிஷன். 3 காலம் விட்டுட்டு மீதி 9 காலமும் நம்மளுக்கு ஷார்ட்ரு போட்டு பெட்டி போட்டு 7 அடி மட்டம். இங்கே வந்து த்ரூ லிண்டல் கேட்டிருக்காரு, அதனால் வந்து 7 அடி மட்டம் வச்சு பெட்டி போட்டு அதுக்கப்புறம் சாக்கு கட்டி க்யூரிங் பண்ணிட்டு இருந்து சாக்கு கீழேருந்தே வாங்கினது, அதனால் நல்லா கலர் மாதிரி இருக்குது. இப்போ க்யூரிங் பண்ணியாச்சு. அடுத்து வந்து இங்கே வந்து brick work ஆரம்பிக்கிறோம். ஃபஸ்ட்டு ரூஃப் வந்து பாத்தி கட்டி 21 நாள் பக்காவாக க்யூரிங் பண்ணது. இந்த சைட்டில் 15 நாளில் ஆரம்பிக்கலாம்னு சொன்னோம். இருந்தாலும் ஐயா வந்து இருக்கட்டும், மழையும் பெஞ்சிட்டு இருந்தது, தீபாவளி டைமாக இருந்தது, அதனால் வந்து இருக்கட்டும்னு சொல்லி விட்டாச்சு. கல் வயர்கட் செங்கல் வாங்கியிருக்காங்க. வயர்கட் செங்கல் மேலே ஆள் வச்சு ஃபுல்லாக ஏற்றி கொட்டாமல் இந்த மாதிரி அடுக்கியாச்சு. இடம் கொஞ்சம் நம்மளுக்கு வசதியாக இருக்கும். அள்ளி கொட்டணும்னா இவ்வளோ கல்லை கொட்ட முடியாது நம்மளால். அதனால் ஏற்றி மேலே அடுக்கியாச்சு. மணல் கொஞ்சம் ஏற்றி வச்சாச்சு. கம்ப்ளீட்டாக இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் மணல் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கும் மணல் வந்து வாங்கி மேலே ஏற்றி கொட்டியாச்சு. போதும். மணல் வந்து கலவை ரேஷியோ, அதாவது சிமெண்ட் மாட்டர் ரேஷியோன்னு சொல்லுவோம். கட்டு வேலைக்கு பயன்படுத்துறது 1:5. நம்ம அதை வந்து 1:6 வரைக்கும் நம்ம டெலிட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே எடுத்துகிட்டு போகக்கூடாது. 1:5 to 1:6ங்கிறது 9 இன்ச்சு வழக்கம். 1:4ங்கிறது வந்து நம்ம வந்து 4.5 வழக்கம் நம்ம பயன்படுத்தலாம். கலவை நல்லா கலக்கணும். இந்த மணலுங்கிறதால இந்த கலவை பாருங்கள், நல்லா பரட்டி இருக்கிறாங்க. இது ஈரமான மணலை நல்லா பரட்டினா தான் இந்த கலர் வரும். அப்போ வந்து கலவை ஓகே, நம்மளுக்கு நல்லாயிருக்கு. இப்போ வந்து கலவையை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அந்த பாண்டில் தான் குழச்சி பேக் பண்ணும்போது நம்மளுக்கு லூஸாக வேணுமா டைட்டாக வேணுமாங்கிறத நம்ம முடிவு பண்ணி பண்ணலாம். வர கலவையாக பேக் பண்ணக்கூடாது. அது மாதிரி கட்டடத்து மேலே தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ கல்லெல்லாம் ஏற்றியாச்சு. சைட்டு நல்லா க்ளீனாக சுத்தமாக இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா ஜன்னலோடைய பாட்டம், ஜன்னல் அது மாதிரி ரூம் அளவு, பாத்ரூம் அளவு, கிச்சன் அளவு எல்லாமே ஒரு தடவை ஏதாவது அதில் இம்ப்ரூவ் பண்ண முடியுமான்னு பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணோம். ஒரு பாத்ரூம் 4 இருந்து 4.5 மாற்றலாம். ரூம் 13 அடி வரைக்கும் இருக்குங்கிறதால அந்த பாத்ரூம் ஒரு 4.5 மாற்றணும். அது மாதிரி இந்த பாத்ரூமோடைய டோர் பொசிஷன்லாம் எட்டக்க மாற்றி வச்சோம்.
இங்கே வந்து வெட்டு ட்ரை பிரிக்கிறதுக்கு இடம் வசதி இருந்தது. அதனால் குளிக்கிற ஏரியா தனியாகவும் கிளாசெட் ஏரியா தனியாகவும் வச்சு வாஷ் பேஷன் உள்ளே கொண்டு போகிற மாதிரிலாம் வச்சு அதை மாற்றிருக்கோம். அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது மாதிரி வந்து கிச்சனில் வந்து ஒரு சர்வீஸ் ஏரியா, அது மாதிரி கிச்சனில் வந்து கபோர்டு, அந்த விண்டோ பொசிஷன்லாம் கொஞ்சம் மாற்றி எல்லாமே வீட்டுக்காரர்கிட்ட வந்து சொல்லி இந்த விஷயம் இந்த இடத்துல நின்று சொல்லும் போது நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல இதை வச்சா நல்லாயிருக்கும், இந்த அளவு வச்சா நல்லாயிருக்குங்கிற மாதிரி பண்ணி கிச்சனில் வந்து ஒன் சைடு மேலே தான் பண்ண முடியும். ஏன்னா 6க்கு ஒரு 13 அந்த மாதிரி இருக்குது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்வீஸ் ஏரியா மாதிரி கேட்டிருக்காங்க, ஒரு 3 அடி. அது போக பார்த்திங்கன்னா மீதி தான் இருக்கும், ஒரு 6க்கு 10க்குள்ளே இருக்கும், 6க்கு 9 அந்த மாதிரி வரும் செவரெலாம் போக. அதில் நம்ம என்னென்ன பண்ண முடியும், அதில் வந்து ஒரு மேடை போடணும், ஒரு கபோர்டு போடணும், எல்லாமே வச்சு பண்ணியிருக்கோம். பிளானே ஒரு பாத்ரூமு. அது மாதிரி இந்த இடம் வந்து 20க்கு 40 இடம், ரெண்டு பக்கம் இடம் உணவும் பண்ணுறதால ப்ளம்பிங்க்கு டக்ட்டு ஒன்று கொடுக்குறோம். பிளானில் டக்ட் இல்லை, பிளானில் டக்ட் இல்லாமல் இருந்ததுனால 3க்கு 3 டக்ட்டு ஒன்று கொடுக்குறோம். இது கீழே கார்பாரிங் ரூஃப் போட்டோம், பைப்பு எடுக்கிறதுக்கு கல் மட்டும் வச்சுருக்கோம். மேலே வந்து 3க்கு 3 டக்ட்டு கொடுத்துட்றோம். அதில் ஒரு ஜன்னல் கூட வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். எல்லாமே வந்து வால் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். இந்த இதுலங்க இருக்கிறதால குறுக்கு வாலுக்கு மட்டும் அளவு கொடுக்கல, ட்ராயிங்கில் எழுதியாச்சு. ஒரு வரி பாஸ் பண்ணுறதுக்கான அளவுகள்லாம் கொடுத்தாச்சு. இப்போ குத்தான் குச்சி கொடுத்தாச்சு. ஜன்னல் பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 4 அடி உயரம் இருக்கிற ஜன்னல் மாதிரி தான் கணக்கு, கிச்சனை தவிர. அதனால் வந்து அந்த மீதி சுவர் எல்லாமே 2.75 கணக்கு வச்சு 3 இன்ச்சு சில்மெண்ட் வைக்கிற மாதிரி 3 அடி கணக்கு பண்ணி அதை வந்து மார்க் பண்ணி கொடுத்தாச்சு. அதுக்காக மேஸ்திரி வந்து இன்றைக்கி ஒரு பக்கமாக ஆரம்பிக்கிறாங்க. ஈசானியமுலேருந்து ஆரம்பிக்கிறாரு. கல் எடுத்துகிட்டு காலம் போட்டிருக்கிறது வந்து கரெக்டாக இருக்கிறதால, ஆசை இருக்கிறதால அதுக்காக வந்து கீழே வந்து ஒரு நூல் கட்டிட்டு ஃபஸ்ட்டு வரி ஆரம்பிக்கிறாங்க. குத்தான்குச்சி போட்டு பார்த்தோம். குத்தான்குச்சி வந்து இதான் இப்போ நம்மளுக்கு மட்டம். ஒரு குத்துக்கல் ஃபஸ்ட் வந்து படுக்கல் வருது. ஒரு வேளை நீங்கள் மேலேயும் குத்துக்கல் போட்டு கீழே கடைசியாகவும் குத்துக்கல் வந்தாலும் தப்பு கிடையாது. ஆனால் கீழே குத்துக்கல்ல தான் ஆரம்பிக்கணும் அவசியம் கிடையாது. முடிக்கிறது ஒரு ஒரு லெவல் முடிக்கிறதும் சில் மட்டம், லிண்டல் மட்டம், ரூப் மட்டம் முடிக்கிறது குத்துக்கல்ல நம்ம முடிக்கணும். 4.5 சுவரை பொறுத்த வரைக்கும் குத்துக்கல் வராது. அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெச்சர் பண்ணிட்டு தான் அதே மாதிரி வந்துடும். 4.5 சுவரை பொறுத்த வரைக்கும் 2 இடத்துல சில்மேட்டும், முக்கால் சுவரை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல விண்டோவுடைய பாட்டம். அதே ரொம்ப பெரிய விண்டோ வந்துன்னா அதையும் நம்ம 2 இடத்துல சில்மெண்ட் கொடுக்கலாம். இங்கே பெரிய விண்டோவில் 4 அடி விண்டோ தான், அதனால் ஒரு இடத்துல சில்மெண்ட்டும் கொடுக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து சொல்லியிருக்கோம். சைட்டு இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரியே வந்து வேலை செய்யும் போதும் அடுத்து நான் அன்றைக்கும் க்ளீன் பண்ணி இதே மாதிரி சுத்தமாக நம்ம வச்சுக்கணும்.
அரைச்சிடுவோம். தண்ணி கை கால்லாம் போயிடும்.
சாரம் ஓட்டைக்கு விட்டுருங்க மிஸ்திரி, அங்கங்கே அந்த சைடு சாரம் பண்ணணும்ல, கல் சாரம் ஓட்டை விட்டு வந்துடுங்க. கல்லை அங்கேயே நினச்சி கொண்டு வந்து கொடுத்துருங்க மேஸ்திரிக்கு. ஆ தேவையான மணல், செங்கல், அதுக்கு தேவையான பொருளெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நம்ம வந்து brick work ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி வீட்டுக்காரங்களை வச்சுட்டு இதில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஏதாவது எந்த ஃப்ளோர் ஆரம்பித்தாலும் அந்த ஃப்ளோரில் வந்து வரைபடத்துலேருந்து ஏதாவது மாற்றுறோமா அப்படிங்கிற விஷயத்தை அவங்களோட கலந்துக்கிட்டு அதை நோட் பண்ணிக்கிட்டு அவங்கள்ட்ட அப்ரூவ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணுறோம். சில் மட்டம் மார்க் பண்ணி தரணும். எப்போவுமே சில் மட்டத்துலேருந்து தான் நம்ம வந்து சில் மட்டம் தான் ஃபஸ்ட்டு போட போகிறோம். சில் மட்டம் மார்க் பண்ணிவிட்டு டோர் ஓப்பன்ஸ் எங்கெங்கே வருது அப்படிங்கிறத ஐடியா பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் ஆரம்பிச்சிடலாம். கல் நனைச்சி கட்டணும், கல் குழச்சி பேக் பண்ணணும், கலவை வந்து ரேஷியோ வந்து அளந்து தான் நம்ம போடணும். அது மாதிரி வந்து கட்டடம் கட்டும் போது தண்ணி வந்து கட்டடத்தில் ஊற்றக்கூடாது. இப்போ கல் இங்கேயே நினச்சே தான் நம்மளுக்கு வந்து இங்கே எடுத்துக்கிறாங்க. இங்கே நினச்சி இங்கே கொண்டு வந்துறாங்க. மேஸ்திரி வந்து பாண்டு பெரிய பாண்டு வச்சுருக்காரு. இந்த பாண்டில் தான் குழச்சிப்பார் கலவையை. பாண்டில் குழச்சிப்பார். அங்கே வந்து தண்ணி ஊற்ற மாட்டார். அங்கே வந்து கலவையாக பேக் பண்ணுறதோட சரி, அங்கே தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. எல்லாம் கட்டி முடிச்சுட்டு பைண்டிங் பண்ணணும். பைண்டிங் போட்டு பக்காவாக வந்து எல்லாம் கூட்டிகிட்டு அதை சுத்தமாக வச்சுக்கணும். அது மாதிரி வந்து ஒரு நாளைக்கு செங்கல் போட்டிங்கன்னா 1 மீட்ரு நம்ம போடலாம். ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். 1 மீட்ரு 3.25 அடி வரும், ஒரு 3 அடி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு சில இடத்துல 4 அடி வரைக்கும் போடுவாங்க. அதை மீறியும் நம்ம போடக்கூடாது. மேலே போட்டோம்னா என்னென்னா அது செல்ஃப் ஹீட் தாங்காமல் செவுத்துல கிராக் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே பெரிய கல் யூஸ் பண்ணுறீங்க, ஃப்ளையாஸ் கல் 9க்கு 9க்கு 4க்கு யூஸ் பண்ணி 1.5 மீட்டர் வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம். இதுதான் நம்ம இதில் கவனிக்கணும். எக்காரணம் கொண்டும் கலவை வந்து குழச்சி பேக் பண்ணாமல் விடக்கூடாது. அது மாதிரி வந்து அங்கே வந்து கட்டடத்தில் தண்ணி ஊற்றாமல் இதில் ஊற்றி தான் நம்ம இது பண்ணணும். இதுதான் நம்ம இப்போ கவனித்து செய்ய வேண்டிய விஷயம். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லானதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. இந்த மாதிரி நம்ம ஆன் சைட்டில் வந்து கட்டுமான ஆலோசனைகள் வழங்கிட்டு இருக்கிறோம். கன்ஸ்ட்ரக்ஷன் மொத்தமாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிங்க. அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.